எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, எந்த சமயத்தில் கண்டம் ஏற்படும். இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிறோம். இதில் யாருக்கு வந்து கண்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நட்சத்திரத்தை பார்க்காம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு இந்த உதாரணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, குரு வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்குது, சனி வந்து சதய நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இது கேதுவாக மாறிடுச்சு, இது ராகுவாக மாறிடுச்சு. இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு கிரகம் சிக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் சிக்கிருக்குது அப்படின்னா இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லலாம். இது பெண் ஜாதகமாக இருந்தால் இந்த பெண்ணுக்கு கண்டம் இருக்குது, இது ஆண் ஜாதகமாக இருந்தால் ஜாதகனுடைய மனைவிக்கு கண்டம் ஏற்படும், இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் விதிவிலக்கும் இருக்குது. இந்த கண்டம் ஏற்பட்டு அவங்க தப்பிப்பாங்களா அப்படின்னா, குரு பார்வை வந்து இந்த சுக்கிரன் மேலே பட்டால் கண்டத்துலேருந்து தப்பிப்பாங்க, குரு பார்வை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இறந்துருவாங்கன்னு சொல்லலாம். இது பிறப்பு ஜாதகத்தை வச்சு சொல்லலாம். இதுவே உலகியல் ஜோதிடப்படி இந்த மாதிரி கோச்சாரத்தில் ஒரு கிரக நிலவரம் இருக்குது. இப்போ குரு வந்து மூலத்தில் இருக்குது, சனி வந்து சதயத்தில் இருக்குது, நடுவில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இது வந்து நிலராசி, மகரங்கிறது நிலராசி. அப்போ வந்து இந்த டைமில் நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய பெண்கள் வந்து இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் வந்து அதிகமாக இறப்பாங்கன்னு சொல்லலாம் நிலச்சரிவு காரணமாக. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஹாஸ்டல் இருக்கும், பெண்களினுடைய ஹாஸ்டல். அப்போ அது நிலச்சரிவின் காரணமாக நிறைய பெண்கள் இறக்கலாம். அந்த மாதிரி வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு பாதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம் உலகியல் ஜோதிடப்படி இந்த சம்பவம் நடந்தால். இப்போ குருவும் சனியும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது பெரும்பாலான பாதிப்புகள் வந்து ஏற்படும். ஏன்னா இது பெரிய ராஜ கிரகங்கள் அப்படிங்கிறதுனால அந்த டைமில் வந்து நிறைய உயிர் சேதம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் கொஞ்சமாக வந்து இறப்பாங்கன்னு சொல்லலாம், அவ்வளோதான். இப்போ உலகியல் ஜோதிடப்படி நிறைய பெண்கள் வந்து நிலச்சரிவு மூலம் இறப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் கோச்சார் ரீதியாக. ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்ததுன்னா இவருடைய மனைவி இறந்துருவாங்க, அல்லது இந்த ஜாதகியாக இருந்தால் இவங்களுக்கு கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வைப்பட்டால் அந்த கண்டத்துலேருந்து தப்பிப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ரெண்டாவது உதாரணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ராகு நட்சத்திரத்தில் கேது இருக்குது, கேது நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு ராசியிலையும் காற்று ராசியிலையும் மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு நடுவில் சிக்கிறது வந்து ஒன்று நிலராசி, இன்னொன்று வந்து நீர் ராசி. இந்த ரெண்டு தான் வந்து ராகு கேதுக்கு நடுவில் சிக்கும். அப்போ அந்த சிக்கிற டைமில் என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னா, நிலச்சரிவு மூலம் பாதிப்பு வர்றது அல்லது கடல் நீர் சார்ந்த பாதிப்பு வர்றது. இந்த ரெண்டு பாதிப்பு தான் அந்த ராகு கேதுனால் ஏற்படும். அப்போ ராகு நட்சத்திரத்தில் கேது, கேது நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது, நடுவில் வந்து செவ்வாயும் சூரியனும் இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது உலகியல் ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம், நீரினால் நிறைய வீடுகள் அரசாங்க பகுதிகள் பாதிக்கும். ஒரு நீர் ச நீர் நீரினுடைய தாக்கத்தினால வந்து நீர் அதிகமாக வர்றதுனால என்ன நிலம் சார்ந்த பாதிப்பு, வீடு சார்ந்த பாதிப்பு, அரசாங்க பகுதிகள் சார்ந்த பாதிப்பு வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உலகியல் ஜோதிடப்படி கோச்சார கிரக நிலவரத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது பாதிப்பு வந்தால் இந்த மாதிரி வரும். இதுவே ஜனன ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா என்ன மாதிரி பாதிப்பு வரும் அப்படின்னா, தந்தை மரணிப்பார்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை இது வந்து இளைய சகோதரன் அப்படின்னு சொல்லலாம், மூத்த சகோதரன் கூட சொல்லலாம். இரத்த உறவுகளை தான் அது குறிக்குது. அப்போ தந்தையும் இது வந்து ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் தந்தையும் தன்னுடைய கணவரும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா தந்தை மரணிச்சிருவார், கணவன் வந்து ஒரு விபத்துலேருந்து மீண்டு வந்துடுவாருன்னு சொல்லலாம். ஏன் மீண்டு வந்துடுவார்? இது வந்து புனர்பூசம் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குருவாக அது மாறிடுது. அப்போ குரு பார்வையோ குரு சேர்க்கையோ அல்லது குருவோட நட்சத்திரத்தில் இந்த கிரகம் இருந்தால் அவங்க அந்த கண்டத்துலேருந்து தப்பிப்பாங்கன்னு சொல்லலாம். இங்கே வந்து சூரியனுக்கு வந்து குரு பார்வையோ குரு சேர்க்கையோ இல்லாதனால அந்த தந்தை வந்து மரணிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது பிறப்பு ஜாதகத்தை வச்சு சொல்கிறது. இது எப்போ எந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்போது கோச்சார் ரீதியாகவும் நடக்கும், தசாபுத்தி ரீதியாகவும் இந்த சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாக இந்த கண்டம் ஏற்படும் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல முடியும். அற்பாயுள் ஒரு முப்பது வயசுக்குள்ளே இந்த சம்பவம் நிச்சயமாக நடக்கும்னு சொல்லலாம். இது குரு நட்சத்திரத்தில் குரு பார்வையில இந்த கிரகம் இருந்ததுன்னா ஐம்பது வரைக்கும் தப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கண்டம் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இது உலகியல் ஜோதிட ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் எப்படி கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இது நட்சத்திர ரீதியாக ராகுகேது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நெருப்பு ராசிலையும் காற்று ராசிலையும் மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு நடுவில் சிக்கிறது நில ராசியும் நீர் ராசியும் தான் சிக்கும். அப்போ ரெண்டு எக்ஸாம்பிள் வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நிறைய உதாரணங்கள் நீங்களே பார்த்துக்கலாம். இப்போ இங்கே வந்து ராகு நட்சத்திரம் இருக்குது, சாரி இங்கே வந்து ராகு நட்சத்திரம் இருக்குது, இங்கே கேது நட்சத்திரம் இருக்குது, நடுவில் சிக்கிறது வந்து ஒரு நீர் ராசி. இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி வந்து ராகு கேது நட்சத்திரங்கள் இருக்கும். அதுக்கு நடுவில் சிக்கிற கிரகம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது இந்த நட்சத்திர சூட்சுமங்கள். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.